ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம். அப்போது ஒரு ஃபுல் தண்ணி ஃபுல் மாப்பிள்ளை அப்படியே ஆடிக்கிட்டு வந்தார். அவர் மனசில் உள்ளதெல்லாம் யாருக்கிட்டேயோ பேசுகிற மாதிரி கத்திக்கிட்டு அப்படியே ஒரு ஆக்ரோஷமாக போயிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் ஒருத்தர் குடிச்சிட்டு குஷி ஆகிட்டார். அவர் பாட்டுக்கு சும்மா பாடல் பறக்குது, பாடல் பறக்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த குடி போதையில் ஒன்று ஒன்று செய்துக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருவரை பார்த்து குடிக்க அடிமையான ஒருவரை கேட்டோம், முதல் முதலாக எப்படி குடித்தீர்கள், ஏன் குடித்தீர்கள், குடிக்க உங்களுக்கு என்ன ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்களா, இல்லை அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்களா, ஏன் குடித்தீர்கள், எதற்காக குடித்தீர்கள்னு கேட்டோம். அவர் சொன்னார், எங்கள் குடும்பம் கொஞ்சம் வசதியான குடும்பம், எங்கள் அப்பா ஒரு எம்ப்ளாயி, எங்களை சும்மா கண்டிஷனாக வளர்த்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நான் படித்து படிப்பு முடிக்கிற வரைக்கும் ஜிம்மு பாடி தான், ஹெல்த்தாக தான் இருந்தேன். ஒரு கம்பெனியில் நல்ல ஜாப்பும் கிடச்சிச்சு. அந்த ஜாப்புக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகிற ஸ்டேஜு, எல்லாம் அந்த வாசையில் பாசையில் வந்துட்டு போகிறது தானே. லவ்வு, தண்ணி, வண்டியில் வேகமாக போகிறது, ஊர் வம்பை இழுக்கிறது, ஊர் வம்பில் வந்தால் உடம்புல இருக்க பலத்தில் அடிக்கிறது, எல்லாம் அந்த வயசில் வர்ற மாதிரி. என் நண்பர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு. அந்த நேரத்தில் ஒருத்தனுக்கு குழந்தை பிறந்து பர்த்டே கொண்டாடுறாங்க. எங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க. நண்பனுக்கு பர்த்டே பல ஆசையில் பல தெம்புல அங்கே போயாச்சு. போனால் பார்ட்டி வைக்கிறாங்க. ஐயோ நான்லாம் குடிக்க மாட்டேன்ப்பா, ஐயோ எங்கள் அம்மா அப்பா அப்படி. ஆமாடா உட்கார்றா, உங்கள் அம்மா அம்மா அப்பா தான் விசேஷம், அங்கே குடிக்கிறவங்களாம் பைத்தியக்காரனா, ஏதோ வந்தால் 4 பேர் இடத்துல அப்படியே சும்மா லைட்டாக இது பண்ணிக்கிறோமே தவிர ரொம்ப குடிக்கவே மாட்டான் அப்படி இப்படின்னு அழட்டிக்கிறா அப்படின்னு வம்பிழுத்து ஒரு கண்ணாடி கிளாஸில் கொஞ்சம் போண்டு பீர் ஊற்றி முழுசாக தண்ணியை ஊற்றி, ஏய் ஒன்றும் இல்லைடா, நாங்களாம் மொத்தமாக ராவாக அடிக்கிறோம், நீ கொண்டு போய் தண்ணியை ஊற்றி ஆயிடுறா, கம்பெனிக்கு பங்கு கொடுறா அப்படின்னு சொல்லி மொத மொத அந்த சைத்தானை சாத்தானை பேய பிசாசை கொடுத்தானுங்க. நம்ம நாட்டில் எத்தனை மதங்கள் இருந்தாலும் பிசாசு ஒரு சிங்கிள், ஆமாம் ஒரே ஒரு சிங்கிள், அழகாக சிங்கிளாக உள்ளே போச்சு. அவ்வளோதான். இது ஒன்றும் இல்லையா, டேஸ்ட்டு பண்ணியாச்சு. இப்போ நிலவரம் என்ன, தண்ணியே ஊற்றுறதில்ல, ராவாக அடிக்கிறார். முதல்ல ஊற்றி கொடுத்து எனக்கு அடுத்த நண்பன் நல்லா இருக்கணும், 200 வருஷம் உயிர் வாழணும் அப்படிங்கிற மன கொதிப்பில் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆமாங்க, ஒவ்வொரு மனுஷனும் தண்ணி அடிக்கும்போது தண்ணி அடிக்கணும் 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 ஓடுறான். அடித்து முடிச்ச பிறகு தூ இந்த சனியனை ஏன் அடித்தோன்னு சிந்திக்கிறான். பாவம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அப்படி தான். வேதம் சொல்கிறது, துன்மார்க்கர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வசனத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எல்லாத்தையும் சோதித்து பாருங்கள், நலமானதை பற்றி கொள்ளுங்கள். ஆமாம், எல்லாத்தையும் சோதித்து பார்க்கணும், நலமானதை பற்றி கொள்ளணும். தன் மந்தையிலிருந்து ஒரு ஆடு பிரிந்து போய்விட்டால் அந்த ஆட்டை சேர்த்து கொள்ள தேவனும் பிரியமாக இருக்கிறார். மந்தையிலிருந்து ஆட்டுக்குட்டியானது தப்பி போகிறது ஒன்றும் குற்றமும் இல்லை. அந்த குட்டி திரும்பி வரும்போது ஆவலோடு சேர்த்துக்கொள்ள தேவன் ஒன்றும் இரக்கம் இல்லாதவரும் இல்லை. ஆனால் அந்த பாவத்தில் விழுந்தவர்கள், அந்த பாவத்திலே கிடக்கிற நீங்கள் அந்த பாவத்தை விட்டு எந்திரிச்சு தேவனை தேடுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, ஆமென்.